Hello guys, welcome back to your channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயரில் அது என்னது கிராஃப்லேண்ட் மேப்பும்பாங்க. அந்த மேப்பில் வந்து ஒரு ரெண்டு மேப் வந்து கொஞ்சம் கோளாறாக விட்டுருந்தாங்க. என்ன சொல்கிறேன், ஃபன்னாக இருக்கிற மாதிரி விட்டுருந்தாங்க. ஸோ அதை நான் எடுத்தேன். சரி எப்படி இருக்கும் கேம் அப்படின்னு பார்க்கலான்னு போனேன். சரி எதுக்கு சும்மா பார்த்துக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்துருவோமேன்ட்டு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஏதோ நாக் அவுட்டுன்னு ஒரு ரவுண்டு. நாக் அவுட்டாலே அடித்து பொழக்கணும் அப்படிங்கும்போது அடித்தோடனே எல்லாம் பறக்கிறானுங்க யாரில். சரி நான் ஒருத்தன் அடித்தா ஒருத்தன் என்ன அடித்து வெளியே தள்ளி விட்றான். ஓ my God, என்ன ஏன் தண்ணியில் விழுந்தா மெடிக்கிட்டு வருது. ஓகே, சைடில் வந்து ரெண்டு பேர் எலிமினேட் பண்ணணும்னு போட்டிருக்கோம். அப்போ எனக்கு தெரிஞ்சு அதை வச்சு அடித்து தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டோம்னா எலிமினேட் ஆயிடுவானுங்க போல். நமக்கு எதுக்கு இந்த ஓகே, குடுப்பிட்ட டைமுக்குள்ளே தண்ணி வேறு வெளியேறுதாமா. ஏய் எவ்வளோ நேரம்டா இதுக்கு, எவ்வளோ செத்து தொலைங்கடா டக்குன்னு. ஐயோ டே டே என்ன ஏன்டா வெளியே தள்ளுறா, டே லூசு போயில இருறா. ஐயோப்பா, இவனுங்க விட்டுருந்தா பாதி எழுத்து குறைச்சிட்டானுங்களே. இதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாது, ஒன்று ஓடு. ஆகா என்ன கை வந்துட்டு, அவ்வளோதானா? வின்னரா? சூப்பரு. ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகிட்டாங்க, நாம் வின்னரு. ஓகே, எத்தனை பேர் வின் ஆயிருக்கோம், எத்தனை பேர் இந்த மேட்ச்சில் இருக்கோம்னு தெரில. அது வேறு லிஸ்ட்டு சொல்லுவானுங்களா இல்லை அது நாமளாக தான் கவுண்ட் பண்ணிக்கணுமான்னு தெரியல எனக்கு. ஓ, இந்த இடத்துல நம்பர் 1. ஓ, ஒருத்தர் வின்னர் கடைசியில், அவருக்கு இந்த மாதிரி பணம் கிடைக்கிற மாதிரி. ஓகே, நம்ம இன்னும் இன்ட்ரோ போடல, இன்ட்ரோ பார்த்துட்டு வந்துடுங்க, மிச்சத்தை அதுக்கப்புறம் பேசலாம். மறுபடியும் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாருமே இந்த ஒரு இடத்துக்கு அடிச்சிருக்காங்க. ஓகே, லிஸ்ட் வந்துருச்சு. மொத்தம் 10 பேர் இருக்கிறோம். அதில் 2 பேர் எலிமினேட்டட், இன்னும் 8 பேர் இருக்கிறோம். ஒருத்தர் தான் வின்னர் ஆமா. ஓகே, கிட்டத்தட்ட ஸ்குட் கேம் மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன ரவுண்டு? ஓகே, எல்லாம் சுற்றுது. Crossing bridge. Okay, crossing பிரிட்ஜா? புரியலையே. கிராசிங் பிரிட்ஜ் எப்பயுமே தெரியும், வழக்கமானது. கிளாஸ் பிரிட்ஜ் வந்து ஸ்குட் கேமில் இருக்கிறது. ஓகே ரைட்டு, இதில் பலகை உடஞ்சிருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஏதோ ஒரு பலகை சொல்லி வாய மூல ரெண்டு பேர் புடுகுடுன்னு விட்றானுங்கடா எப்பா. ஓகே, ஒரு பிரிட்ஜு கரெக்டு, மீதி ரெண்டு தப்பு. ஓகே, நான் வந்து கிட்டத்தட்ட 2 பலகை கரெக்டாக வந்தேன். ஒரு கெஸ்ஸில் வந்து கரெக்டாக 2 பலகை வந்தேன். இதுக்கு மேலே நான் நகர மாட்டேன்டா. ஓகே, அந்த பக்கம் ஒருத்தவங்க ஸ்டாம்பை ஸ்ட்ரைட்டு பலகையாக தான் இருக்கும், தாண்டிடுறான். ஓகே, இதுக்கப்புறம் எவன் தாண்ட போகிறான்? தாண்டுகிற ஒருத்தர் டக்குன்னு. நான் தாண்ட மாட்டேன்டா இதுக்கு மேலே. இங்கே பார்த்தீங்களா, ஃபன் பண்ணுறாப்லையா. ஆஹா சூப்பர்ரா தம்பி. ஆஹா டே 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 சோழியை முடிச்சானடா. சூப்பர்ரா. இவன் வந்தவொடனே கீழே போனான், இவனுக்கு அடுத்து நான் கீழே வந்தேன். இந்த வெள்ளை சொக்கா எப்போ வந்தான்னு தெரியல. ஓகே, இந்த பலகை, அடுத்து இந்த பலகை, அதுக்கப்புறம் அந்த பலகை, அடுத்து இந்த கடைசி. ஓகே, இந்த கடைசி. ஓகே, இதுக்கு மேலே கண்டிப்பாக நான் நகர மாட்டேன், தெரிஞ்ச விஷயம் தான். யார் நகரீங்களோ வேணும். யோ பார்த்தீங்களா, ஹீரோய்க்கு மோட்டு. டேய் நான் மாஸ்டர் போடா, மாஸ்டர்ரா ஓடி போடா அப்படின்னோடனே எமௌண்ட்டு போடாத நிறுத்திட்டு குத்த ஆரம்பிச்சிட்டான். ஓகே, கடைசி பலகை கொண்டோம். கிட்டத்தட்ட இதுதான் வெற்றி கொடியை நாட்ட வேண்டிய இடம். எல்லாரும் டைமும் அவுட் பண்ண வேணாம். இவன் ஒருத்தன் பைத்தியக்காரனாட்டம் எமௌண்ட் போட்டு சாவடிச்சு கிடக்குறான். ஓகே,
இவன் ஏன் அழுகுறான்?
யாருங்க அந்த பைத்தியம் சிரிப்பு ஏற்றிருக்கிறா வந்துட்டு?
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஐயோ, இவன் இன்னும் மேலே ஏத்துறானே சிரிப்ப பைத்தியம். ஐயோ, கூடக்கரெல்லாம் தற்குறியா இருந்துக்கிட்டு சாவடிக்கிறாங்களேயா. ஓகே, எவன் ஃபஸ்ட்டு போகிறான்னு தெரியல. இந்த பழக்கையும் கிடையாது, ஸ்ட்ரைட்டு பழகையும் கிடையாது. ஜஸ்ட் மிஸ்ஸு. ஓய், நான் ஸ்ட்ரைட்டு பழகம் நினச்சேன், சைடு பழக. அடா லூசு பழ,
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
சாவடிக்கிறாங்களேயா. ஓகே, கடைசி டைமு, இன்னும் 3 பேர் போகணும். ஏற்கனவே எனக்கு முன்னாடியே 3 பேர் போகிறானுங்க. சல்லு புண்ணு போடா தம்பி. ஆஹா அக்கா, 4 பேரா 5 பேரா? 5 அக்கா நில்லுக்கா. போச்சு, 6 பேர் போயிட்டாங்க. நம்ம எலிமினேட் ஆயிடுவோம். விக்டரியா. ஓகே, நம்ம வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு. நம்ம வந்து விடாமுயற்சியோடு இருந்ததுனால நமக்கு வந்து விக்டரி கொடுத்துட்டாங்க. ஓகே, ஒரு பிளேயர் தான் எலிமினேட் ஆகிருக்காங்க இந்த டைமு. அக்காவா? ஓகே, மஞ்சள் கலர் சொக்கா அக்கா. அந்த அக்கா தான் கீழே விழுந்து விளாண்டுட்டு இருந்துச்சு, வீணாக செத்து போச்சு. இப்போ என்ன ரவுண்டு? மிங்கிள். கேள்விப்பட்ட ரவுண்டு தான், தெரிஞ்ச விஷயம் தானே எந்த ரவுண்டுன்னு. ஸ்குட் கேமில் அதே மிங்கிள் தான். இதில் வந்து 1 பிளேயர் தான், கிட்டத்தட்ட க்ரீன் லைன் தான். இது எதுக்கு தர்றானுங்க? ஓ, நமக்கு தேவைங்கிற போது எவனையாவது அடித்து அவனை துரத்தி விட்டு அந்த இடத்துக்கு. ஆடா பாய்களா, இப்படிலாம் கேம் ரெடி பண்ணால் எப்போறா டே டே. ஓகே, மொத்தம் 3 பிளேயர் எலிமினேட் ஆகணுமா? எத்தனை பிளேயர் எலிமினேட் ஆக போகிறான்னு தெரியல இந்த ரவுண்டில். ஓகே, ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் ஒரு பச்சை கலர் ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். இந்த மாதிரி பச்சை கலர் டோரில் இருக்கிற ஒரு டோரை மட்டும்தான் நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். அதுலேயும் ஒரு பிளேயர் மட்டும் தான் போக முடியும், எல்லாராலையும் போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டுக்கு ஒருத்தர்னு எலிமினேட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கண்டிப்பாக எலிமினேட் தான். ஓகே, எங்கே எலிமினேட்டு? அந்த பக்கம் ஒரு ஆள் எலிமினேட்டட். ஓகே, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க தெரியலையே. ஓகே, இன்னும் 5 பேர் இருக்காங்களா? ஆமாம், இன்னும் 4 பேர். என்னோட சேர்த்து 5 பேர் மொத்தமாக இருக்கும். 5 பேர்த்தில் இன்னும் 2 பேர் கழிச்சா 3 பேர். ஓகே, இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக பச்சை இருக்குது, உள்ளே ஓடுற தம்பி. அவ்வளோதான். நாம் உள்ளே வந்தாச்சு வெற்றிகரமாக. ஓகே, இந்த பக்கம் ஒரு வெள்ளை சொக்கா மட்டும் ஓடுது. வெள்ளை சொக்காவை என்ன பண்ணுறான் அவன் கூட்டு போயிட்டு? அட பாவி,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கூட்டு போய் துரோகம் பண்ணுறாங்க. இலைய லூசு பயலே, இருடி, நீ கடைசி ரவுண்டு வந்தீங்கன்னா உன்னை வச்சு சாவடிக்கிறேன்டா உன்னை. என்ன எங்கே இருக்கான் அவன்? எங்கே இருக்கான்? எங்கே இருக்கான்? இந்த கருப்பு போட்ட சொக்கா தான் தேவையில்லாமல் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அவனை வெளியே தள்ளிட்டாங்க. டேய் துப்பு கட்டவனே நில்றா. ஓகே, பச்சை கலர் நமக்கு வந்துருச்சு. அவனை மட்டும் விட்டுட்டு பச்சை கலர் போய் நாம சேஃப்டி ஆயிடலாம். ஓகே, யார் யார் சேஃப்டியாக இருக்கா? இன்னும் யாருமே சேஃப்டி ஆகல. மொத்தமாக அவ்வளோதான் டோரா?
ஓகே, இந்த இதில் வந்து 2 பேர் எலிமினேட்டர் போல், இல்லை ஒருத்தர் தான் எலிமினேட் நினைக்கிறேன். ஓகே, ஒருத்தர் தான் எலிமினேட்டு, மிச்சம் 3 பேர் வந்துட்டான். இவன்
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏங்க தனியாக மாட்டிக்கிட்டாங்க, கரெக்டாக மாட்டிக்கிட்டான். டேய் நீ செத்தடா இன்னைக்கு. மொத்தம் இந்த ரவுண்டில் வந்து மொத்தம் 5 பிளேயர் எலிமினேட்டடு, எக்ஸ்ட்ரா 2 பிளேயர் எலிமினேட் ஆயிருக்காங்க. மிச்சம் இருக்கிறது நானும் அவனும் தான். நீ ஆனாங்கிற பொட்டி இப்போ என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ டேகு, ஐயோ இவனா, இவன் பெரிய பைத்தியமாச்சே. ஆஹா, போய் போய் இந்த ரவுண்ட் வரணும். ஏன்டா இருக்கிற 2 பேத்துக்கு வேறு ஏதாவது ரவுண்டு வரலாம்லடா, ஏன்டா டேக் கொடுத்தீங்க? சூப்பர்ரா, இப்படி இருக்கணும். Well done well done well done, செமையாக இருக்கும்.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
டே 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 நில்றா டே, ஃபஸ்ட் எடுத்தோன்னே பாம்பை ஏன் கையில் கொடுத்துறாங்களா? டே நின்று தோடா சொங்கி பேல, டே டே நில்றா டே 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 உனக்கு என்ன வேணா வாங்கி தரேன் டே, நின்று தோடா. ஆ மாட்டிட்டான்டா. எப்பா இப்போ அவங்ககிட்ட பாம்பு இருக்குன்னு ஒரு 15 செகண்ட் சர்வே பண்ணால் போதும், நாம் வின் பண்ணிடலாம். எப்படியும் அவன் என்னை திட்டு மேலே வரான், கரெக்டாக கேதை குடிச்சு ஓடி போயிடணும். அப்போ தான் அவன் மேலே ஏறாமல் ஃபாலோ. 5 4 3 2 1 வெடிச்சு போடா செத்த பயலே. அவ்வளோதாங்க வின்னர். நம்ம ஒரு வழியாக ஃபஸ்ட்டு டைம் ட்ரைலியே நம்ம வின் பண்ணிட்டோம். இதான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் உள்ளே வந்து விளையாடினது. கிராஃப்லாண்டுக்குள்ளே போகலான்னும் போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மேப் என் கண்ணில் படிச்சு, சரி உள்ளே போய் பார்ப்போமேனு பார்த்தப்ப தான் ஆனால் கேம் நல்லாயிருக்கு, சுறுசுறுப்பாக விளாட்ற அளவுக்கு இருந்துச்சு, நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எல்லாம் வெற்றி பெற்று வெளியே வந்துட்டோம் நம்ம வெற்றிகரமாக. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அடுத்து ஒரு கிராஃப்ட்லேண்ட் மேப்புக்கு வந்துட்டேன். இது வந்து என்னதுன்னா அமாங்கஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அமாங்கஸ்ன்னு சொல்லும்போது நான் கெஸ் பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு கில்லர் இருப்பா, இல்லை மீதியெல்லாம் வந்து டாஸ்க் பண்ணணும்பாங்க. ஆனால் இதோட கான்செப்டில் எனக்கு தெரியல. You are police. Okay, protect the air drop. Okay, air drop வரும். 5 மொத்தம் 5 பாயிண்ட் இருக்கா? ABCDEன்னு 5 பாயிண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். 5 பாயிண்டில் ஏர் ட்ராப்பை ப்ரொடெக்ட் பண்ணும்போது ஏய் புரிஞ்சு ஓ இந்த மாதிரி காமன் கேரக்டர்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் நாம் தேடுற ஒரு எனிமீஸ் இருப்பாங்க. பார்த்தீங்களா பக்கமே. ஏய் இரு எனிமியாயுமே. ஆமாம் எனிமி. இந்த மேட்ச் விளாடும் போது எனக்கு வந்து அந்தளவுக்கு அறிவு இல்லை. அழுத்தி பிடிக்கிறவங்க பேரில் எங்கெங்கேயும் அழுத்திட்டு இருந்தேன். செத்து போடா, அவ்வளோதான். ஒருத்தங்காலி. இங்கே பார்த்தீங்களா இன்னொருத்தன் நேராக ஓடி வராயா. ஏய் நில்றா டே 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 நில்றா, எங்கடா? ஆஹா ஓட்டானே. ஏய் என் டீம்மேட் முடிச்சிட்டானா? முடிச்சிட்டானு தான் நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறான். அவனா போனோம். இல்லை இல்லை இல்லை. ஓகே, எனக்கு மெடிக்கெட் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. 20 எழுத்து என்னமோ தான் இருக்குது. இந்த பக்கம் எவனும் இல்லை. ஓகே, இங்கே பி பிளாக்கை கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே 3 ஆர் ட்ராப் ஜெயிச்சிட்டானுங்களா? இன்னும் ஒரு ஆர் ட்ராப் ஜெயிச்சானுன்னா வேலை முடிஞ்சுது. ஓகே, இந்த பக்கம் நேரம் ஒருத்தன் வரான், அவனை போடுதில்ல. டே தம்பி நில்லுப்பா, எங்கப்பா ஓடுற, என்னப்பா பண்ணுற, என்ன பண்ணுறீங்க?
சார் என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா.
சார் ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஜெயிச்சிருக்காப்புல. ஒரு வழியாக இந்த ரவுண்டை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக வந்து நான் எத்தனை ரவுண்டு போகும்னு தெரியல. 3v3க்குன்னு நிற்கிறோம். 3 பேர் இந்த மாதிரி ஏர் ட்ராப் வந்து கவர் பண்ணணும். அதாவது அந்த ஏர் ட்ராப் வந்து சொந்தமாக்கணும். மொத்தமாக 4 ஏர் ட்ராப் வந்து சொந்தமாக்கணும். 5க்கு 4ங்கிற மாதிரி எடுக்கணும். நாம் என்ன பண்ணால் அந்த எடுக்க விடாமல் அவங்க சுட்டு கில் அடிக்கணும். இதுதான் நமக்கான வேலை. எனக்கு டவர் போயிட்டு போயிட்டு வருது, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஓகே, இப்போ நான் அவசரப்பட்டு யாரையும் சுட விரும்பல. எவன் ஓடுறானோ அவன் தான் நமக்கான எனிமி. அவனை துரத்தி துரத்தி அடிக்கணும். காண்பிங்களா, கண்ணு முன்னாடியே ஓடுறான். அப்புறம் என்ன பண்ணுறது இவனெல்லாம் யோசிச்சு பாருங்க. டேய் இர்றா, ஏன்டா வாடா பைத்தியாரா, இர்றா, ஒரு அடி வாங்கிட்டு செத்து போடா லூசு பையல. சும்மா எடுத்துட்டாங்க போச்சு.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
நீ எங்கே ஓடினாலும் நான் ஓட மாட்டேன்டா இன்னைக்கு. நீ தான்டா என் டார்கெட்டு. போடுறவன அவ்வளோதான். இன்னும் ஒரு எனிமி பாக்கி. அந்த பாக்கி இங்கே ஆப்போசிட்லேயே வராங்க. என்னை எதுக்கு வச்சிருக்கீங்க, என்னை சுட்டுருங்க நீங்களே அப்படின்னு ஓடுறாங்கய்யா. அப்பா ஓய், இப்போ தான் புரியுது. அதாவது அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏர் ட்ராப் தான் அடிக்கணும். ஏற்கனவே 3 ஏர் ட்ராப் அடிச்சிட்டானுங்க. இன்னும் ஒரு ஏர் ட்ராப். இந்த ஆப்ஜெக்ட் போட்டு இங்கே தான் இருக்கிறான். செத்து போடா செத்து போடா. அவ்வளோதான். நாம் இந்த டைம் வின் பண்ணிட்டோம். மொத்தம் 2 ரவுண்டு நாம் ஜெயிச்சிட்டோம். ஓகே, நாம் 2 கில் பண்ணி 2 ரவுண்டு ஜெயிச்சிருக்கோம். இப்போ வந்து switch side, you are the thief. Okay, இப்போ நாம் வந்து அந்த இதெல்லாம் கிளியர் பண்ணணும். இவனுங்க வந்து நம்மளை கொல்லுவாங்க. இப்போ அவங்க டீமில் எவனோ ஒருத்தன் கிளம்பிட்டான் போல். நாங்கள் இன்னும் 3 பேர் இருக்கிறோம். ஓகே, நாம் வந்து ஓடக்கூடாது, நடந்தே தான் போகணும். இந்த பக்கம் ஆப்ஷன் ஏ ஒரு ஏர் ட்ராப் இருக்குது. என் டீம்மேட் அதுக்குள்ளே வந்து குத்தனா என்ன லூசு பையில போடா கம்முன்னு. அவன் வந்தானா துரத்தி துரத்தி அடி பண்ணாங்கிறேன். ஆ, பக்கமே தான் நிற்கிறாயா? ஓ, நமக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பாட் இருக்குது, கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே அப்படின்னு சொன்னான்.
அப்பாடா.
நல்ல வேலைங்க பக்கத்தில் இருந்த பாட்டு சுட்டு ஓடி போயிட்டான். நாம் அவனுக்கு பாட்டுன்னு தெரியாது போல். நல்ல வேளை அவனை சுட்டுட்டு ஓடிட்டான். ஓகே, இதுதான் நமக்கு கிடைச்ச சான்ஸு. அப்படியே இது பண்ணணும். ஓகே, இந்த பாக்ஸ் பக்கம் வந்தால் இது ஃபுல்லானதுக்கப்புறம் தான் அந்த பாக்ஸ் நமக்கு சொந்தமாகுமா? ஓகே, என்னது? ஓகே, நம்ம ஒவ்வொரு பாக்ஸ் ஃபில் பண்ண ஃபில் பண்ண நமக்கு வந்து ஒவ்வொரு கேரக்டரோட இது கொடுப்பானுங்க போல். இப்போ ரன் ஃபாஸ்ட்டு கொடுத்தானுங்க, ஓடி வந்த வேகமாக. இப்போ வந்து பொறுமையாக நடக்கணும். ஆப்போசிட்டில் ஒரு எனிமி அங்கே நிற்கிறான். ஓகேங்க, அதுக்குள்ளே விக்ட்ரி ஆயிடுச்சு. எப்படா 2 பாக்ஸ் தான் ஃபில் பண்ணால் எப்படா விக்ட்ரி ஆயிடுச்சுன்னு தெரியல எனக்கு.
எனக்கு தெரிஞ்சு நம்ம டீம்மேட் எவனோ போட்டு தள்ளியிருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனிமி எவனா போட்டு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இதில் வந்து நம்ம கையில் குத்துனா அவங்கக்கிட்ட கன்று இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாகவுமே அந்த ஏர் ட்ராப் எடுக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. அப்படியே அமௌண்ட் போட்டு வந்துடும். ஓகே, பக்கத்தில் இப்பயும் ஒரு பக்கத்தில் ஒரு ஏர் ட்ராப் இருக்குது. என் டீம்மேட் இங்கே தான் குத்திட்டு கிடக்குறான். அவன் சுட்டது ஒரு பாட்டை, நல்ல வேலை நாங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம். ஓகே, அவசரப்பட வேணாம், எல்லோரும் இங்கே தான் சுற்றி சுற்றி இருக்கானுங்க ரெண்டு பேருமே. பொறுமையாக அப்படியே போ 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 போ. இந்த இடத்துல ஒரு ஏர் ட்ராப் வந்துருச்சு. போய் அதை எடுத்துகிட்டு வந்து நமக்கு. ஓகே, அப்படியே பொறுமையாக ஏறா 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 ஏறா. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டடு. ஓகே, இப்போ இன்விசிபிள் பவரா? பரவாயில்ல, இதை ஒவ்வொரு டைம் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒவ்வொரு விதமான இது கிடைக்குது. ஓகே, சூப்பரு. இப்போ நம்ம வந்துட்டு இது யூஸ் பண்ணி வேறு எங்கேயா போயிடுவோம். ஓகே, வந்தாச்சு. இந்த இடத்துல எவன் வரான்னு தெரியல. Oh my god. Okay okay. ஏய், ஆஹா, பின்னாடி இருக்கிற ஒரு போத்தை நம்மளை அடிச்சு போட்டாங்க. நாம் செத்துட்டோம். வேறு வழி இல்லாமல் நம்ம போட்டு தள்ளிட்டாங்க. So sad. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டீம்மேட்டை வந்து நம்பியிருக்கலாம். என்னடா ஒருத்தன் தான் இருக்கிறான், அதுவும் பாதி எழுத்தோட தான் இருக்கிறான். ஐயோ, சரி, முழு நம்பிக்கை இவர் மேலே தான் போட்டோம், வேறு வழி இல்லை. ஓகே, அவர் ஏர்ட்ரா பக்கத்தில் போயிட்டு ஏற்கனவே நாங்கள் ரெண்டு கம்ப்ளீட் பண்ணுறோம். இவர் வந்து மூணாவது இப்போ கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஓகே, இவரும் கம்ப்ளீட் பண்ணி அந்த இன்விசிபிள் பவர் தான் இவருக்கு கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே ஓகே, எனிமி யாரும் இல்லை இப்போ. அப்படியே பொறுமையாக மூவ் பண்ணணும். ஒரு எனிமி அங்கே இருக்கான், ஒருத்தன் தான் இருக்கான் போல். அவன் ஒருத்தனும் அங்கே இருக்கான். ஓகே, பார்த்து போங்க ப்ரோ, பார்த்து போங்க. ஆஹா, எனிமி அவன் கண்டுபிடிச்சிட்டான், அங்கே தான் இருக்கான்ட்டு. ப்ரோ நான் அங்கே போகாதீங்க, இந்த ஏக்கு போங்கங்கிறேன். அவர் இங்கேயே வராரு. சரி, உங்கள் விருப்பம் என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அவர் பாட்டு தைரியம் வந்து கவர் பண்ணிகிட்ருக்காரு. ஓகே, விக்டரியும் பண்ணியாச்சு. வெற்றிகரமாக இந்த ரவுண்டையும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வின் பண்ணுறோம். இனி எத்தனை ரவுண்டு போக போகுதுன்னு தெரியல. அவ்வளோதானா? பூயாவா? சூப்பர். நம்ம வெற்றிகரமாக பூயாவை அடித்து நம்ம இதை வெற்றி கொடியை நாட்டிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. Thanks for வாட்சிங். Tata, bye bye.